பாருங்க மக்களே, சூப்பராக வந்திருக்கு றால் பிரியாணி. INSTANT POTில் குக் பண்ணி நான் இன்றைக்கு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி நீங்கள் சீக்கிரத்தில் சமைக்கலாம். INSTANT POTில் SHRIMP BRIYANI, அதாவது இறால் பிரியாணி, SHRIMP BRIYANI ready. நான் INSTANT POTில் தான் இந்த இறால் பிரியாணி செய்ய போகிறேன். கெதியில் செய்திடலாம். இப்போ இறால் பிரியாணி செய்கிறதுக்கு இறால் எடுத்து வச்சிருக்கிறேன். என்னிட்ட வந்து கருப்பும் சிவப்பு இறாலும் இருந்தது. தக்காளி எடுத்து வச்சிருக்கிறேன் வெட்டி, Ginger garlic paste, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கடுகு, பெருஞ்சீரகம், தயிர், உப்பு, கொஞ்சம் பூண்டு எடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு 12 பூண்டு எடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். சீரக சம்பா அரிசி எடுத்து 3 கப் எடுத்து நான் எடுத்து 5 கப் தண்ணி விட்டு ஊற வச்சிருக்கிறேன். வடிவாக கழுவி போட்டு ஒரு அரை மணித்தியாலம் ஊற வைக்க வேண்டும். 15 நிமிஷம் ஊற வச்சாலும் போதும். இதில் ரம்பையில், இப்போ இலங்கையில் நாங்கள் ரம்பையில் பாவிப்போம். ரம்பையில், புதினாயில், மல்லியில், Bay Leaf, பட்டை, அதாவது கருவா, star Anise, கல்பாசி, 2 ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். இதோட இந்த marati mokku போட்டால், இதுதான் அந்த marati mokku. இது நான் லீலா சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினான் பிராம்டனில். இதுவும் போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும் பிரியாணி. வெங்காயம், பூண்டு வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து நான் இந்த சோட்டை பட்டனை அமர்த்தி இருக்கிறேன். ரெண்டா எண்ணெயில் பொரிக்கிற பட்டன் அதை அமர்த்திட்டு இப்போ ஓன் ஆகிட்டுது பாருங்க, ஓன் ஆகிட்டுது. இனி இது கொஞ்சம் சூடு வரணும். சூடு வரணுன்னே எண்ணெயை விட்டு இறாலை முதல் கொஞ்சமாக அரை வதங்களுக்கு பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். அப்போ தான் அந்த எண்ணெயில் வந்து இறால் வந்து மணம் இறங்கி அந்த பிரியாணி நல்லா வாசமாக இருக்கும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கிறேன்.
கொஞ்சம் கடலை எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். நீங்கள் வெஜிடேபிள் Oil உங்களுக்கு விருப்பம்னா தேங்காய் எண்ணெயும் விட்டுக்கொள்ளலாம். நாங்கள் கனடாவில் வந்து தேங்காய் எண்ணெய் பாவிக்கிறையில். இப்போ இறாலை ஒரு அரை பதத்துக்கு பொரிச்செடுத்து கொள்ளுவோம். இவ்வளோ தூரம் பொரிச்சா போதும். இப்போ கடுகு பெரிய சீரகம் போட்டுக்கொள்கிறேன். Bay leaf, star Anise, marati mokku, பட்டை, ஏலக்காய், கல்பாசி, தாமரை மொக்கு, தாமரை முட்டு இப்போ போட்டு இதை வதக்கி கொள்ளுவோம். இப்போ பூண்டு போட்டுக்கொள்கிறேன். ரம்பையில் சின்ன வெங்காயம், இப்போ வெட்டி வச்ச வெங்காயம், இப்போ 1.5 டீஸ்பூன் உப்பு. இப்போ இது நல்லா பொரிய வேணும். பொரிஞ்சால் தான் வாசமாக இருக்கும். இறால் பிரியாணிக்கு லெமன் கொஞ்சம் புழிஞ்சு வச்சிருப்போம்.
நான் வந்து இப்படி ஒரு லெமன் எடுத்து புழிஞ்சேன். நான் அங்கே ஒரு லெமன் புழிஞ்சு வச்சிருக்கிறேன். பாருங்க, வெங்காயம் வதங்கி கொண்டிருக்குது. இறால் கொஞ்சமாக அரை வதங்களுக்கு பொரித்து எடுத்து வச்சிருக்கிறேன். பாருங்க மக்களே, வெங்காயம் வதங்கிட்டுது. இனி மல்லியில புதினாயில போட்டுக்கொள்ளலாம். இப்போ புதினா இலை போட்டுக்கொள்கிறேன், கொத்தமல்லியில், கருவேப்பிலை. இப்போ வெட்டி வச்ச தக்காளி. இப்போ தக்காளி வதங்கட்டும். வதங்கி வந்து 30 நிமிஷம் முடிஞ்சுது, 30 செகண்ட். இப்போ திருப்பியும் நான் இப்படி சோட்டேச்சி அமர்த்தினான், அமர்த்தி ஓன் பண்ணி விட்டுருக்கிறேன். இப்போ தக்காளி வதங்கி கொண்டிருக்குது. இப்போ மிளகாத்தூள், மஞ்சள் தூள் போட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு தூள் கூட விருப்பம்னா நீங்கள் தூள் போட்டுக்கொள்ளலாம். இப்போ இதுலேயே ஓப்பனில் வச்சு கறியும் காய்ச்சலாம். இதோட Ginger Garlic paste, கொஞ்சம் தூக்கலாக இருக்க பூண்டு பேஸ்ட்.
ஒரு table spoon ginger garlic paste, ஒரு 15 பூண்டு அரைச்ச நான். என்ன கொஞ்சம் பூண்டு வாசமாக இருந்தால் இறாலுக்கும் கொழுப்பு நல்லது, சோறும் வாசமாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் தயிர் விட்டுக்கொள்கிறேன். உப்பு 1.5 டீஸ்பூன் போட்டான். இப்போ 1 டீஸ்பூன் சோத்துக்காண்டி போட்டுக்கொள்ளுவான். இப்போ இந்த இறாலை போட்டுக்கொள்கிறேன். எல்லாம் ஆயத்தப்படுத்தி வச்சுட்டு 5 நிமிஷத்தில் எல்லாம் செய்து கொள்ளலாம். இப்போ வந்து ப்ரெஷர் குக்கர் 30 நிமிஷம் வதங்குறதுல தான் இருக்குது. இனி மாற்ற வேணும், இந்த ரைஸுக்கு மாற்ற வேணும். ஓஃபில் விட்டுட்டு ரைஸில் ஓன் பண்ணி இது 12 நிமிஷம் காட்டுது. இந்த மைனஸ் அமர்த்தினா குறைக்கலாம். குறையுது. நீங்கள் இதை ஓஃப் பண்ணி போட்டு கேன்சல் பண்ணி போட்டு திருப்பி குக் பண்ணுறதுக்கு ப்ரெஷரை அமர்த்த வேணும். ப்ரெஷரை அமர்த்தி போட்டு 5ல் விட்டுட்டு இப்போ இந்த ரைஸை அமர்த்தி கொள்ளுவோம். 12ல் வருது, கூடி போச்சு. இப்போ ப்ரெஷரில் விட்டுக்கிட்டு இந்த ப்ளஸ் அமர்த்தினா 5க்கு வருது. நான் கன நாள் சமைச்சு இப்போ கன்ஃபியூஷனாக இருக்குது. ப்ரெஷர் ஓன் பண்ணிட்டுது.
இப்போ அரிசி போட போகிறேன். இப்போ 3 கப் ரைஸுக்கு 5 கப் தண்ணி விட்டுருக்கிறேன். தெரியல, கன நாள் சமைச்சு. அமர்த்தி விடணும். அமர்த்தி விட்டால் தான் ப்ரெஷர் ஒர்க் பண்ணும். Shrimp BRIYANI ready. நல்ல வடிவாக வந்திருக்கு. இங்கே நீங்கள் விருப்பமாட்டா தண்ணியை குறைச்சி விடலாம். சூப்பராக வந்திருக்கு. இப்போ கொஞ்சமாக மல்லியில் தூவிக்கொள்கிறேன். இப்போ இறால் பிரியாணி ரெடி. Shrimp BRIYANI in instant pot. நீங்கள் வந்து ரைஸ் சமைக்கிறேன்னா 5ல் விட வேணும். 5ல் விட்டால் ரைஸ் வந்து சரியாக கரெக்டாக சமைச்சு விடும். நீங்கள் ரைஸ் சமைக்கிறேன்டா எம்டி ரைஸ் சும்மா ஒன்றும் பிரியாணி செய்யாமல் சமைக்கிறேன்டா 5ல் விட்டு சமைக்கலாம். இந்த ப்ரெஷரை அமர்த்த வேணும். ப்ரெஷரை அமர்த்தினோன்னே அங்கே 5 இதில் விழும். விழுந்தோடனே நீங்கள் பொட்டை மூடி போட்டு அப்படியே விடலாம். அது ஆன் பண்ணிடும். ஆன் பண்ணிவிட்டு 5 நம்பர் முடிய ஆஃபில் வந்துடும். எல்லாம் முடிஞ்சதுன்னா நீங்கள் இந்த கேன்சல் பட்டனை அமர்த்தி விடணும்.